பதினைந்தாம் பாசுரம் எல்லே இளங்கிளியே. புகுமுகம். எல்லோரும் திரண்ட திரட்சியைக் காண விரும்பி இருப்பாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். பாடல்.
எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ? சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர்போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை? எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள். வல்லானைக் கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனைப் பாடு.
பொருள் விளக்கம். நங்கைமீர் என்றதால் திருவாலி திருநகரி திருக்குறையலூரில் திரு அவதரித்து நாலுகவிப் பெருமாள் என்றும் ஆலிநாடர் என்றும் அருள்மாரி என்றும் விருது ஊதும்படியான அரட்டமுக்கி என்றும் திருமங்கை மன்னன் பரகாலன் கலியனை துயிலெழுப்பியது. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடு என்று பக்கத்து வீட்டு பெண்பிள்ளையை எழுப்புகிற பாசுரத்தை கேட்டு இவள் தன் மிடற்றிலே இட்டு பாட எழுப்புகிறவர்கள் அந்த பாடலோசையை கேட்டுச் சென்று இவள் பாடலின் இனிமை கண்டு அழகிய இளங்கிளியே என்றழைக்கிறார்கள். கிளியை இட்டுச் சொல்வது கிளி இவள் பேச்சுக்கு ஒப்பாம் இத்தனை பருவத்துக்கு ஒப்பன்று என்கை பேச்சில் இனிமையைக் கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். இவர்கள் அழைத்தது தன் காரியத்திற்கு அனுசந்தானத்துக்கு. குறை விக்னம் ஆகையாலே பேசாதே கிடக்க இன்னம் உறங்குதியோ என்று கேட்கிறார்கள். கிருஷ்ணனைச் சேர வேண்டும் என்னும் ஆசையாலே தளர்ந்து உறக்கம் இன்றிக்கே உன் பார்வையை பற்றாசாக நாங்கள் நின்ற பின்பும் உறங்கும் அத்தனையோ கிருஷ்ணனைக் கண்டு அனுபவிக்க ஏகாந்தமான காலம் கைகூடி வர உறங்கக் கடவையோ என்று மாம். இவர்கள் எல்லாரும் வாசலிலே வந்திருக்கையும் கிருஷ்ண அனுபவத்துக்கு ஏகாந்தம் சித்திக்கையும் இவளின் விரும்பத் தேவையாக இருந்து வைத்து அவள் செய்து கொண்டிருக்கிற செயலுக்கு திருவாய்மொழி பாடுகை சந்திர புஷ்கரணி திருப்புன்னை கீழே செல்வர் எழுந்தருளுகை ஒவ்வாதது போல சிலுக்கிடாதே கிட கொள். நெடுங்குரல் ஓசையிடாதீர் சிறுகுரலாய் இனிமையாய் அழையுங்கோள் என்ன நாங்களும் எங்கள் சொல்லும் பொறாதபடி உன் பூர்த்தி இருந்தபடியன் என்ன நீங்கள் வாய் திறவாதிருக்க வல்லீர்களோகில் நானே புறப்படுகிறேன் என்ன நங்கைமீர் என்ற உறவற்ற சொல்லாலே வெட்டினமை எல்லாம் சொல்லவல்லை. கடின உக்தி பேச்சு என்னுமிடம் நாங்கள் இன்றாக அறிகிறோமோ? சொல்லி வை சொல்லிற்றைச் சொல்லி எங்கள் தலையிலே குற்றமாம்படி வார்த்தை சொல்ல வல்லவள் என்று பண்டே அறியாமல் இருந்தோமோ? நீ கட்டுரைகள் சொல்ல வல்லை என்று பண்டே உன் வாய் அறிவோம் என்றபடி. இன்னம் உறங்குதியோ என்றும் வல்லை உன் கட்டுரைகள் என்றும் வெட்டினது நீங்களே அன்றே என்ன உன் வாசலிலே வந்து எழுப்ப சில்லென்று அழையமே அழையேன்மின் என்றது உன்ன உன்னதன்றே வெட்டினமை என்ன அது குற்றமன்று, அதுவும் உங்கள் குற்றமே. நம்முடைய வார்த்தை கேட்க உவக்குமிவள் நம் வார்த்தை செய்திருக்கும் செயலுக்கு ஒவ்வாமையாலே அசந்தர்ப்பத்திலே கிருஷ்ணகுணங்களிலே மூழ்கி கிடந்தாள் என்று உகக்க வேண்டியிருக்க அதிலே குறை சொன்ன ஏறிட்ட உங்களுடையது அன்றோ குற்றம் என்ன அது கிடக்க நானேதான் ஆயிடுக. இல்லாத குற்றத்தையும் சிலர் உண்டு என்றால் இல்லை செய்யாதே இசைகையிரே வைணவ மாண்பு பிறர் குற்றமும் தன்னுடைய பாபபலம் என்றாரிரே திரு பரதாழ்வான். உங்களுக்குச் செய்ய வேண்டுவது என் என்ன எங்களுக்கு ஒரு கணமும் உன்னை ஒழியச் செல்லாமையாலே எங்கள் திரளிலே சடக்கெனப் புகுந்து கொடு நில்லாய் சாது கோட்டியுள் கொள்ளப்படுவாரே என்று அவளுக்கும் இத்திரளே அன்றோ பலன் வழி. பஞ்சலட்சம் குடிப்பெண்களுக்கு உள்ள அனுபோனமே ஒழிய தனியே சுயம்பாகப் பண்ணுபவரைப் போல உனக்கென்று வேற சில உண்டோ? நீ ஒருவர்க்கும் விரோதியில்லை, நீ புக்கு திருவடி தொழு என்னும் ஆழ்வான் வார்த்தையை நினைப்பது.
எனக்கு உங்களை ஒழிய உறவுச் சுகம் உண்டோ? உணர இயலாத சிறு பெண்களும் எழுந்தால் புறப்பட இருந்தேன். எல்லாரும் போந்தாரோ என்ன கிருஷ்ணனைக் காணும் அவாவில் மூழ்கி துவண்டிருக்கும் பெண்கள் அடைய உன்னை காண்பதற்கு உன் வாசலிலே வந்து கிடந்தார்கள் என்ன ஆகில் புகுர விடுங்கோள் என்ன புறப்பட்டு மெய்க்காட்டுக்கொள் மெய்காட்டு கொள்ளுகைக்கு பலன் தனித்தனியே பார்ப்பதும் அனுபவிப்பதுமாம். அப்படி நாம் எல்லாரும் கூடிச் செய்யப்போவது என் என்ன? குவலயா பீடமாகிற மதயானையைக் கொன்று நம் சீவனான தன்னை இரட்சித்து கொடுத்தவனை, எதிரிட்ட கம்சக்கூட்டத்தைச் சலனமில்லாமல் அழிப்பித்து போர் கண்டு அஞ்சின பெண்களை வாழ்வித்தவனை, தன் கையில் பகைவர்கள் படுமத்தை பெண்கள் கையிலே படும் கண்ணனை, நம்முடைய பெண்மை குணங்களை மாற்று அழியும்படியாக காதல் கொள்ள வல்லானை, சாணூர முட்டிகர்களை அழித்தது போல் நம்மை தன்னோடு சேர ஒட்டாத ஆயருடைய செயல்களையும் முறியடித்தவனை, எதிரிகளைத் தான் அதிமானுடச் செயல் செய்து தோற்பிக்கப் பண்ணுவது போல நம்மிடத்து நம்மை பிச்சேற்றும் செயல்கள் செய்து தோற்று இன்பமுறும் அதி ஆச்சரிய குணசீலனை நமக்கு அவன் தோற்கும் தோல்விக்குத் தோற்றுப் பாட வேண்டும். இளங்கிளியே எழுந்திராய் ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னையே திருவே என்று தங்கள் திரளை திரட்ட செய்த செயலை நோன்பின் பகுதியாக சமர்ப்பித்து விண்ணப்பிக்கிறார்கள்.